அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் பாவம். ஒரு மனுஷனுக்கு லக்ன பாவம் எப்படி இந்த பூமியில் ஸ்டார்டிங் பாயிண்டோ, அதே மாதிரி நம்மளுடைய வாழ்நாளில் இறுதி நாள் இறுதி பயணத்தை குறிக்கக்கூடிய பாவம் இந்த பன்னிரெண்டாம் பாவம். அதனால தான் புதன் காற்று கிரகம்னு தெரியும். அந்த புதனுடைய நட்சத்திரத்தை கடைசி நட்சத்திரமாக வச்சுருக்காங்க. கடைசியில் புதனுடைய சம்பந்தம் இல்லாமல், புதன் புதனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்மளுடைய உயிர் நம்மளை விட்டு வெளியில போகாது அப்படிங்கிறதுக்காக. சரி, அது மட்டுமா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, பன்னிரெண்டாம் இடத்துல நம்ம என்ன சொல்றோம்? பொதுவாக அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லுவோம், விரயஸ்தானம் சொல்லுவோம். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாடுகள்ல இருந்து நமக்கு வரக்கூடிய வருமானங்களை சொல்லுவோம். வீடால நமக்கு ஏற்படக்கூடிய செலவு சின்னதா பெருசாங்கிறது இந்த பன்னிரெண்டாம் இடத்தை வச்சு சொல்லுவோம். சரி, தூங்கு தூக்கம் பன்னிரெண்டாம் இடம். அந்த தூக்கத்திலேருந்து கண்ணு முழிக்கக்கூடிய விஷயம் பன்னிரெண்டாம் இடம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்கள், பாதம் கால்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து பன்னிரெண்டாம் பாவம். படுக்கை, மனக்குழப்பம், நம்ம வீட்டுக்காரம்மாவுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், இது பன்னிரெண்டாம் பாவம் வந்து சொல்லும். அதே மாதிரி நஷ்டம், செலவுகள், விரயம், தடை, நன்கொடை கொடுக்கக்கூடிய விஷயம், மறைந்த பொருளிலிருந்து வரக்கூடிய லாபம், ஒரு விஷயத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, பதுக்கி வைத்தல், சரிங்களா, மற்றவங்களை அடக்குதல், கரையத்துக்கு வாங்குதல், அதான் அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயம். முதலீடு செய்தல், ரகசிய நடவடிக்கை, மௌனமாக இருப்பது, ரகசிய உழைப்பு, ராஜ துரோகம், சரிங்களா, ஆஹ் அந்தரங்கம், ஒருவருடைய அது என்ன சொல்றதுன்னா ரெண்டாவது தொழிலையும் இந்த பன்னிரெண்டாம் இடம் குறிக்கும். பல பிரான்ச்சஸ் இருக்கிறதும் இந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து குறிக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? இருந்தாலும் நமக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் பன்னிரெண்டாம் இடத்தினுடைய பாவக காரகத்துவங்களை நினைச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து லக்னத்துக்கு விரயஸ்தானமாகவும், ரெண்டாம் இடத்துக்கு லாபஸ்தானமாகவும், மூன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடமான தசம கேந்திரமாகவும் வரும். சரிங்களா? நாலாம் இடத்துக்கு பெரிய திரிகோணமாக வரும். அஞ்சுக்கு இந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து எட்டாம் இடமா வரும். அப்போ பன்னிரெண்டுல இருந்து ஒரு ஒரு கிரகம் திசையை நடத்துதுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பிரச்சனை வரும்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நாலுல இருந்து ஒரு கிரகம் திசையை நடத்துச்சுன்னா, பன்னெண்டுல இருந்து ஒரு கிரகம் திசையை நடத்துச்சுன்னா நம்ம குழந்தை நம்ம வந்து வீடு கட்ட போறோம்னு அர்த்தம். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அது நேர் ஏழாம் இடமா வரும்.
கடன், நோய், எதிரி இதற்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வு இங்கேயும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். ஏழாம் இடத்துக்கு அது ஆறாம் இடம். அதனாலதான் மனைவியுடைய கஷ்டம், மனைவியுடைய நோயின்னு இங்க சொல்லியிருக்காங்க. சரி, எட்டாம் இடத்துக்கு அது ஒரு திரிகோணமா வரும். நம்மளுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் முடிய முடியக்கூடிய தன்மையை இந்த பன்னிரெண்டாம் இடம் சொல்லலாம். அந்த எட்டுல ஆயுள் இருக்கு. ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நாலாம் இடமா வரும். பத்தாம் இடத்துக்கு மூணாம் இடமா வரும். பதினோராம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா வரும். இவ்வளவு விஷயமும் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தசையும் அந்த தஸ் அந்த வீட்டினுடைய அதிபதியும் செய்வார். சரி வாங்க, பன்னெண்டு லக்னங்களுக்கும் இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பன்னெண்டு வீடுகளையும் நம்ம வந்து எப்படி பா பார்க்குறோம் அப்படின்னா, முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் விருச்சிக லக்னத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். விருச்சிக லக்னத்துக்கு வந்து ஆஹ் பன்னிரெண்டாம் லக்னாதிபதி செவ்வாய்க்கு பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் சமம். இவர் லக்னத்துல வந்து அமரும் போது நல்லா கவனிங்க, எந்த லக்னமா இருந்தாலும் விரையாதிபதி லக்னத்தில் வந்து அமர்வது நல்லது அல்ல. எல்லா லக்னங்களுக்குமே இதை நான் சொல்லிடுவேன். லக்ன விரையாதிபதி லக்னத்தில் அமர்வது நல்லது அல்ல, விரயம் தேடி வந்துடும். ரெண்டாம் இடத்துல தனுசுல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுப விரயமா மாறிடும். சரிங்களா? இந்த இங்க விரயம் வந்து சுப விரயமா அசுப விரயமாங்கிற ஒரு விஷயமும் இதுக்குள்ளார சொல்லிடலாம். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உறவுகளால நமக்கு செலவுகள் ஏற்படும். மூணாம் இடங்கிறது என்னங்க? நம்மளுடைய சகோதரங்கள், முன்னேற்றம், தைரியம், வீரியம், இதற்காக செலவு செய்வோம். நாலாம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதற்காக நம்ம செலவு பண்ணணும். சரிங்களா? அப்போ சுப செலவு அங்கே மாறிடும். ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவோம், இது சுப செலவு. இந்த இடத்துல அவங்க வந்து இருக்கலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தான் போகும். என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இதை சார்ந்த ஒரு வகையில செலவு போகும். அங்கிருந்து சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டை ஆறாம் ஏழாம் பருவை பார்ப்பார். இது நல்லதல்ல. சுபகிரகம் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது அந்த அளவு சிறப்பு அல்ல. சரிங்களா? இருந்த போதிலும் முடிந்தவரை சுப செலவாகவே வரும். சரி, ஏழாம் இடத்துல இருப்பது விரையாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் மனைவி வந்ததுக்கு பிறகு விரயத்தை சந்திக்கணும். மனைவியால் ஏகப்பட்ட விரயமாகும். சரிங்களா? பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போச்சு அப்படின்னா இது கொஞ்சம் ஆறுதலான ஒரு விஷயம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு இடத்துல இருப்பது நன்மையை தரும். ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் பத்தாம் இடத்தில் இருப்பதும் மிகப்பெரிய யோகத்தை தரும். ஏன்னா அந்த வீட்டில் அவர் வந்து கெட்டு போயிடுறார். சரிங்களா? கடகத்திலையும் சிம்மத்திலையும் இருப்பது நல்ல யோகத்தை தரும். அதன் பிறகு பதினோராம் இடமான கன்னியில நீசமடைஞ்சிருக்கிறது கூட ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். துலாத்தில் ஆட்சி பெறுவதும் பரவாயில்ல, நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனால் அதற்கு ஈக்குவலாக லக்னாதிபதி வலுத்திருக்கணும். சரி, அதன் பிறகு தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். நம்ம விருச்சிக லக்னம் சொல்ற மாதிரி விரிவா வேணாம், எங்க இருந்தாலும் நன்மை மட்டும் நம்ம சொல்லி போறோம். இங்க நன்மைனா விரயமாகாதுன்னு அர்த்தம், நன்மை அல்லன்னா விரயமாகும்னு அர்த்தம். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். சரி, தனுசு லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி விரையாதிபதியா வரக்கூடிய கிரகம் செவ்வாய். லக்னாதிபதிக்கு நண்பர். லக்னத்தில் இருக்கும்போது செலவு தேடி வரும், நன்மை அல்ல, சரிங்களா? இருந்தாலும் சுப செலவா அது மாறிடும். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செலவு வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். நிலபலம், வீடு, மனை, வாகனம் இதற்காக நிறைய செலவு போகும். மருத்துவ செலவு இதெல்லாம் வரும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. நாலாம் இடத்தில் இருப்பது கூட அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கட்டுக்குள்பட்டு நன்மையை தரும். ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களால் ஒரு செலவு வந்தே தீரும். பூர்வ புண்ணியத்தால, அதாவது பூர்வீக சொத்தால ஒரு செலவு இருக்கும். பூர்வீக சொத்துக்கு நிறைய செலவு பண்ணி தான் அதை காப்பாற்ற முடியும். நல்லது நம்மளுடைய கட்டுக்குள்ளார வரும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி விரையாதிபதி தனுசு லக்னத்துக்கு நம்மளுடைய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும்போது அங்கிருந்து அந்த வீட்டை பார்க்கும்போது இது நன்மை. அந்த வீட்டை கெடுத்துரும், பரவாயில்ல. அதன் பிறகு நம்மளுடைய மிதுன வீட்டுக்கு போறாரு, எட்டாம் ஏழாம் வீட்டுக்கு. இப்போ ஏழாம் வீட்டுக்கு போகும்போது அங்கிருந்து லக்னத்தையும் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். விரயம் வந்து நிறைய ஆகும். இந்த இடம் சரியில்லை. அதன் பிறகு அவர் தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடமான கடகத்தில் இருப்பது கூட நல்ல பலன் தான், விரயம் நிறைய ஆகாதுன்னு அர்த்தம். சிம்மத்தில் இருப்பது கூட பரவாயில்லை, நல்ல யோகத்தை தரும். கன்னியில் இருப்பது வந்து அந்த அளவுக்கு நல்லது அல்ல. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கும்போது நாலாம் பருவியா லக்னத்தை பார்க்கறனால தான் நல்லது அல்லன்னு சொல்றேன், ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா துலாத்தில் இருப்பது பதினோராம் இடத்துல இருப்பது லாபத்துக்கு, அதாவது விரயத்துக்கு விரயமா இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல யோகத்தை தரும். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். சரி, அதன் பிறகு மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி குரு, லக்னாதிபதி சமமான கிரகம். லக்னத்தில் வந்து திக்பலம் அறைவது நல்லதல்ல. விரையாதிபதி லக்னத்தில் வந்து திக்பலம் அறைவது நல்லதல்ல. அந்த இடத்துல ஒரு நீச்சமா இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சுப கிரகமா இருக்கிறனால சுப செலவுகள் நிறைய நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அல்லது ஊர் விட்டு ஊர் மாறிடுவாங்க, இடம் மாறி போறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு. ரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை, சரிங்களா? மூணாம் இடத்தில் இருப்பது ஆஹ் இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. பன்னிரெண்டாம் அதிபதி நான் மூணாம் இடத்துல ஆட்சி பலம் ஆட்சி பலத்துல இருக்குது, நல்ல ஒரு விஷயம் தான். ஆனால் அதற்கு ஈக்குவலாக லக்னாதிபதியும் வளர்த்துருக்கணும். நாலாம் இடமான மேசத்தில் இருப்பது அவர் அந்த வீட்டை பார்ப்பார். அந்த வீட்டை பார்க்கும்போது விரயத்தை அதிகப்படுத்துவார். அதனால அந்த வீட்டில் இருக்குது கட்டுக்குள்பட்டே நன்மைன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாம் இடத்தில் இருப்பது மகர லக்னத்துக்கு அஞ்சாம் இடமான ரிஷபத்தில் இருப்பது நன்மை. மிதுனத்தில் இருப்பது நன்மை அல்ல, அவர் திருப்பி அங்க பார்ப்பாரு. கடகத்தில் இருப்பது நன்மை. சிம்மத்தில் இருப்பது கட்டுக்குள்பட்டுதான் நன்மை. கன்னி வீட்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலனை தருவாரு. அதே மாதிரி துலாத்துல இருக்கும்போது கூட பரவாயில்ல அப்படின்னு விருச்சிகத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பான ஒரு யோகம்னு வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதியா சனி பகவானே வருவார். இவர் வந்து பாத்தீங்கன்னா விரையாதிபதியாகி லக்னத்துல வந்து அமர்வது நல்லது அல்ல. இவர் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது நல்லது, ஓகேங்களா? ரெண்டாம் இடமான மீனத்தில் இருப்பது விரயஸ்தானாதிபதி அப்படிங்கிற முறையில குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் விரயமாகும் அப்படிங்கிற முறையில இது கட்டுக்குள்பட்டு இங்க நன்மையா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, மூன்றாம் இடத்துல நீச்சம் அடைவது, விரையாதிபதி நீச்சம் அடைஞ்சா நல்லதுதான், யோகம் கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். நாலாம் இடத்துல ரிஷபத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் அங்க இருந்து என்ன பண்ணுவாரு, ஓரளவுக்கு நல்ல பலன்களை தர பார்ப்பார். வீடு, மனை, வாகனம் இதுக்காக நிறைய செலவு பண்ண மாதிரி வச்சிருப்பார். ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சுப செலவு தருவார். ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் கடக சிம்மத்தில் இருப்பது நல்லது அல்ல. எட்டாம் இடமான கன்னியில இருக்கிறது கூட ஓரளவுக்கு நல்ல பலன் அங்கே உண்டு உண்டு. உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டுக்குள்பட்டு நன்மையை தருவார். விருச்சிக வீட்டில் இருப்பது ஆஹ் நன்மை அல்ல. ஏன்னா அவர் அங்கிருந்து மூணாம் பார்வையை அந்த வீட்டை பார்ப்பார், அதனால நன்மை அல்ல. தனுசுல இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பு. அதே மாதிரி மகரத்தில் இருப்பது நல்ல பலன் சொல்லிட்டேன். மீன லக்னம், மீன லக்னத்துக்கு விரையாதிபதியாக வரக்கூடியவர் மறுபடியும் சனியை வருவார். லக்னத்தில் இருக்கக்கூடிய தன்மை நல்லதல்ல. இங்கேயும் ஒரு பன்னிரெண்டாம் இடமான கும்பத்தில் இருப்பது மிக சிற சிறப்பான ஒரு யோகம். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கட்டுக்குள்பட்டதான் நன்மை. மூணாம் இடத்துல, அதாவது மீன லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் இருக்கும்போது இது ஓரளவு யோகத்தை தரும். நாலாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விரையாதிபதி நாலாம் இடத்துல வீடு, மனை, வாகனத்தால விரயம் ஏற்படும். தொடர்ச்சியாக செலவுகள் செய்யும். நீங்க ஒரு பழைய வீட்டை வாங்கினீங்கன்னா திருப்பி திருப்பி அதை புனரமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடும். ஐந்தாம் இடமான கடகத்திலும் ஆறாம் இடமான சிம்மத்திலும் இருப்பது நல்லது அல்ல. சரிங்களா? ஏழாம் இடமான கன்னியில் இருப்பது பரவாயில்லை. எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பது கட்டுக்குள்பட்டு நன்மை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு கூட பரவாயில்ல, நல்ல பலனை தரும். சரிங்களா? விருச்சிக வீடா இருந்தாலும் இந்த இடத்துல விரையாதிபதிங்கிற அமைப்புல நல்ல வீடு தரும். தனுசுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா விரயத்தை பார்ப்பார், இருந்தாலும் சுப விரயமாக மாறும். இப்போ மகரத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். கும்பத்தில் இருக்கும்போது நூறு சதவீதம் நல்ல பலன் உண்டு. ஆனா அதற்கு நிகராக லக்னாதிபதி வளர்த்திருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரி, மேச லக்னம். இப்ப மேச லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விரையாதிபதி லக்னாதிபதியான செவ்வாய்க்கு விரையாதிபதியா வரக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். இந்த செவ்வாயோட குரு நட்புல இருப்பாரு. அதனால லக்னத்துல வந்து விரையா விரயஸ்தானாதிபதி வந்து அமர்வது நல்லது அல்லனாலும் இங்க சுப விரயமா மாத்திடுவார். சரிங்களா? அப்போ இது இங்க இருக்கிறது கட்டுக்குள்பட்டு நன்மை. ரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட நன்மையை தரும். மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்தது பிறகுதான் நன்மை தரும். நாலாம் இடத்தில் இருப்பது யோகம், கடகத்தில் இருப்பது யோகத்தை தரும். ஐந்தாம் இடத்தில் இருப்பது கூட பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துடலாம். ஆனா ஆஹ் கடகத்தில் இருக்கும்போது, கன்னியில இருக்கும்போது, விருச்சிகத்தில் இருக்கும்போது நேரடியாக அவர் வந்து மீன வீட்டை தொடர்பு கொள்வார். நீங்க தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா சுப விரயமாக அதெல்லாம் மாறிடும், விரயம் நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாத்துல இருக்கும்போது துலாத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அந்த விரயஸ்தானாதிபதி அதுக்கு எட்டுல மறையும் போது அது ஓரளவு விரயத்தை கட்டுப்படுத்தும். சரி, தனுசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விரையாதிபதி ஆட்சி பெறுவது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லது இல்லைனாலும் அது சுப விரயமா மாறிடும். அதற்கு தகுந்த மாதிரி லக்னாதிபதி வலுத்திருக்கணும் அப்படின்னு அர்த்தம். பதினோராம் இடமான பத்தாம் இடமான மகரத்தில் நீச்சம் பெறுவது நன்மை. பதினோராம் இடமான கும்பத்தில் அவர் இருக்கக்கூடாது, பாதக விரயம் வந்து பாதகமா மாறிடும். பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். லக்னாதிபதி சமமான கிரகம். ஓகேங்களா? அவர் விரையாதிபதியாக வந்து லக்னத்தில் அமர்வது நன்மை அல்ல.
சரிங்களா? ரெண்டாம் இடத்தில் இருப்பது இது வந்து ஓரளவுக்கு தான் நன்மை. மூணாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய நன்மை. நாலாம் இடத்தில் இருப்பது நல்ல யோகத்தை தரும். ஐந்தாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல. ஆறாம் இடத்தில் இருப்பதும் நன்மை அல்ல. ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை. ஆனா விரயத்துக்கு மட்டும்தான் சொல்றேன், இது கலத்துறதுக்கு சொல்ல. அதனால ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை. எட்டாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவில் நன்மை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது நன்மை அல்ல. பத்தாம் இடத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக தரும். ஓகேங்களா? பதினோராம் பாவத்தில் இருக்கும்போது, மீனத்தில் இருக்கும்போதும் நல்ல அமைப்பு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் அவர் ஆட்சி பலம் பெறும்போது லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்கணும். இல்லாட்டி இங்க வந்து விரயம் அதிகமாகி போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம். இதுவும் கட்டுக்குள்பட்ட நன்மை. சரி, மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வரக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிரன் பகவான். லக்னாதிபதி புதனுக்கு நட்பு. அவர் லக்னத்துல வந்து அமரும்போது சுப விரயத்தை தருவார். வீடு, மனை, வாகனம், காரு, ஆடம்பர வாழ்க்கை, பர்னிச்சர் ஐட்டம் இதுக்காக செலவு செய்வார். ரெண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் அவர் இருப்பது நல்லது அல்ல. சரிங்களா? விரயஸ்தானத்துக்குள்ளார தாம்பத்திய சுகமும் இருக்கு, தாம்பத்தியம் கிடைக்கக்கூடிய அளவும் இருக்கும். இதையும் நம்ம இங்க சொல்லணும். அவர் கடகம் சிம்மத்துல போய் கேட்டு போயிட்டா அந்த விஷயம் பாதிப்படையும் இல்லை. அதனால கடக சிம்மத்துல அவர் இல்லாம இருப்பது நல்லது. கன்னியில இருப்பது கூட யோகத்தை தரும். சரி, துலாத்துல இருக்கிறாரு. மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் துலாத்துல இருக்கிறாரு. நல்லதுதான், நல்லா புரிஞ்சுங்க, நல்லதுதான். அதுல ஒரு பெரிய பாதிப்பை தராது. விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. அவர் நேரடியாக பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், அது நல்லது அல்ல. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கக்கூடிய அமைப்பு இதுவும் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். மகரம் கும்பத்தில் இருப்பது ஒரு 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 சிறப்பான ஒரு விஷயங்களை கண்டிப்பாக தரும். அதே மாதிரி மீனத்தில் அவர் மட்டும் தனிச்சிருக்கும் போது கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யும். தனுசுலையும் மீனத்தில் இருக்கும்போது அது நம்ம மற்ற கிரகங்களோட இணைவில் இருக்கும்போது நன்மையை தரும். பதினோராம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. பன்னிரெண்டாம் இடத்தில் மிக சிறப்பான ஒரு யோகம் கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு லக்னாதிபதி சந்திரன், விரையாதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து புதன். சந்திரனுக்கும் புதனுக்கும் பகைதான், சாரி சந்திரனுக்கும் புதனுக்கும் நட்பு தான். ஓகேங்களா? அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்க எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரனுக்கு புதன் வந்து நட்பான கிரகம். அந்த அமைப்புல லக்னத்தில் இருப்பது நன்மை அல்ல. ஆனா திக்பலங்கிற ஒரு விஷயத்துல ஓரளவுக்கு நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல சிம்மத்தில் அமர்வது நன்மை அல்ல. மூன்றாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல பலனை தருவார். நாலாம் இடத்தில் திக்பலம், விரையாதிபதி திக்பலம் பெறும்போது அங்கே லக்னாதிபதியும் வலுப்பெறணும். அதனால அதையும் நம்ம அங்க வந்து பார்த்துக்கணும். ஓகே, அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்மையை ப நன்மை அல்ல. ஆறாம் இடத்தில் இருக்கும்போது அவர் நேரடியாக அவர் வந்து அவருடைய வீட்டை வந்து தொடர்பு கொள்வார் அப்படிங்கிற அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா புதன் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அது ஓரளவு நல்ல யோகமாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமான ஏழாம் இடமான மகரத்திலும் எட்டாம் இடமான கும்பத்திலும் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பல சிறப்பான ஒரு பலனை தரும். ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்துல சாரி ஆ ஒன்பதாம் இடமான மீனத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு அங்கே நல்ல பலன்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் அங்கே நீசம் அடைஞ்சிருவார். அதனாலதான் ஓரளவுக்குங்கிற வார்த்தை. அதே மாதிரி பதினோராம் இடமான பத்தாம் இடமான மேசத்துல அவர் இருப்பது அந்த அளவு ஒரு சிறப்பான யோகம் இல்லை. ஓகேங்களா? ரிஷபத்தில் இருப்பது பாதகத்தை தரும், நன்மை அல்ல. அவர் வந்து மிதுனத்தில் இருப்பது நன்மை. சரி, அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு விரையாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். லக்னாதிபதி சூரியனுக்கு நட்பு. லக்னத்தில் வந்து அமரும்போது இது நல்ல பலன் அல்ல. விரையாதிபதி லக்னத்துக்கு எந்த லக்னத்துக்கு வரக்கூடாது.
ரெண்டாம் இடமான கன்னியில் இருப்பது நன்மை. ஓகேங்களா? மூன்றாம் இடத்தில் துலாத்தில் இருப்பது கூட நன்மை. நாலாம் இடத்தில் இங்க வந்து விருச்சிகத்தில் இருப்பது நன்மை அல்ல. விரையாதிபதி திக்பலம் பெறுவார். அதற்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வலுப்பெறணும். இந்த விஷயமும் நான் ஒரு ஒரு வீடியோல சொல்லிட்டு இருக்கிறேன். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய தனுசில் இருப்பது நன்மையை தரும். ஆறாம் இடமான மகரத்திலோ ஏழாம் இடமான கும்பத்தில் இருப்பது நன்மையை தராது. குறிப்பா ஆறாம் இடமான மகரத்தில் இருக்கும்போது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது கட்டுக்கொள்பட்ட நன்மையை தரும். ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேச வீட்டில் இருக்கும்போது விரையாதிபதி ஒன்பதாம் இடம் போது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இங்கே நம்மளை நகர்த்தி விட்டுரும். அதே மாதிரி பத்தாம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது நன்மையை தரும், உச்சமடைஞ்சிருவாரு. பதினோராம் இடமான மிதுனத்தில் இருப்பது பரவாயில்லை. பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பது கூடுதல் நன்மை. அது மாதிரி கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பதினோராம் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து சூரிய பகவான், புதனுக்கு சமமான கிரகம். அப்படிங்கும்போது லக்னத்துல வந்து விரையாதிபதி லக்னத்தில் அமர்வது நன்மை அல்ல. ரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை. ஆனா இங்கேயும் ஒரு சில பாதிப்பை தருவார். மூன்றாம் இடத்தில் இருப்பது நன்மை. நாலாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. ஐந்தாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல. ஆறாம் இடமான கும்பத்தில் இருப்பது இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சோதனைகளை தரும். ஏழாம் இடமான ஆஹ் மீனத்தில் இருக்கும்போது பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது வந்து பாதகத்தை செய்யாது, அதாவது நெகட்டிவ் பலன்ஸ் வராது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒன்ப ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய நம்மளுடைய ரிஷப வீட்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு இங்கே நல்ல பலன் வந்து எதிர்பார்க்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமான மிதுனம். மிதுனத்தில் அவர் இருக்கும்போது இங்கே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் வந்து தருவார். பதினோராம் இடத்துலையும் பரவாயில்லை அப்படின்னு. ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல அவர் ஒரு வலு பெறும்போது லக்னாதிபதியும் வலு பெறணும். இதுதான் பெரிய ஒரு விஷயம். அப்படி வலு பெறும்போது நல்ல யோகத்தை தருவார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு ப பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். லக்னத்துல திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு நன்மை அல்ல. ஓகேங்களா? விரையாதிபதி வலு பெறக்கூடாது. சரி, ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்துக்காக தான் இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷன் செலவு பண்றோம், பண்ணலாம், குடும்பத்துக்காகவும் கல்விக்காகவும். சரி, அதே மாதிரி மூன்றாம் இடமான தனுசில் இருக்கலாம், நன்மை தான். நாலாம் இடமான மகரத்திலும் ஐந்தாம் இடத்தில் கும்பத்தில் இருப்பது நன்மை. ஆறாம் இடமான நம்மளுடைய மீனத்தில் இருப்பது நன்மை அல்ல. ஆனா இங்கே கட்டுக்குள்பட்டு நன்மை வரும். சரி, அதே மாதிரி ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துல வந்து ஒரு இருப்பது அந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை. எட்டாம் இடத்துல இருப்பது நன்மை. சரிங்களா? பன்னிரெண்டாம் அதிபதி எந்த லக்னமா இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் நன்மை தான். சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்ப ஏழாம் இடத்தை பார்த்துட்டோம், அங்க இருப்பது நன்மை இல்லை. எட்டாம் இடமான ரிஷபத்தில் இருப்பது நன்மை. ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் இருப்பதும் நல்ல ந பலன்களை தரும். பத்தாம் இடமான கடகத்தில் இருப்பது நன்மை தராது. பதினோராம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது விரயமே ஒரு பாதகமாக போகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது நன்மை, அப்பவும் லக்னாதிபதி வலுத்திருக்கணும். ஓகே, கடைசியாக நம்ம எல்லா லக்னங்களையும் வந்து பார்த்துருக்குறோம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் விரையாதிபதி எப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எங்க எந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து சாதகமான பலன் அல்லது பாதகமான பலன் சொல்லியிருக்கோம்.
நம்மளுடைய வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு அதனுடைய அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஹைப் பட்டனை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.